அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மகர ராசி நேர்களே, மகர லக்ன நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு வீடியோ போடணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஏன், எதற்கு, எப்படி, இது மாதிரி ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். முதல்ல நம்மளுக்கு எது பெஸ்ட்டு கோவில், நம்ம வாழ்க்கை நடைமுறை என்ன, நம்ம என்ன செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் ச கரண்ட்டாக நடக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து வெளில வரலாம் அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். ஒரு பத்து வீடியோ பார்க்குறதும் சரி, இந்த வீடியோ பார்க்குறதும் சரி, உங்களுக்கு உங்களை பற்றி நிறையா விஷயங்கள் புரியும். நீங்கள் எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறீங்க, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கற்றுக்கணும், என்ன செஞ்சால் உங்கள் வாழ்க்கை பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேங்க. மகர ராசி அப்படின்னா சாதாரண ராசியாக எடுத்துக்காதீங்க. அடுத்தவர்கள் பிரச்சனையை தன் தலையில் வைத்து கொண்டு சுமக்கக்கூடிய ராசி மகர ராசி. நேர்மையான எண்ணங்கள் அதிகமாக உடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது மகர ராசிக்காரங்க தான். இவங்க அடுத்தவங்க பிரச்சனையை தலையை தூக்கி வைக்கிறது இல்லாமல் அடுத்தவங்களுக்காக ரொம்ப போராடுவாங்க. அதுதான் இவங்க பிரச்சனைக்கு பெரிய காரணமே. நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருக்க மாட்டாங்க. எல்லாம் எனக்கு தெரியும் என்று அடுத்தவரிடம் இவர்கள் வாக்குறுதி கொடுப்பதே இவர்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக மகர ராசிக்காரங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எதிரியாக இருந்தாலும் சரி, அவங்க நம்மளுக்கு தெரிஞ்சே துரோகம் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உதவின்னு கேட்டால் அவங்களுக்காக போய் நிற்பாங்க. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும் மகர ராசிக்காரங்கிட்ட. பணத்தால் இவங்க கஷ்டப்படுவாங்க. பணத்தால் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் அடுத்தவர்கள் பண உதவி கேட்டால் அதற்காக எந்த ஒரு சகிப்புத்தன்மையும் இல்லாமல் முடிந்தவரை முயற்சி செய்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி நேர்கள் தான். மகர ராசி நேர்கள் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பிஸ்னஸ் பண்ணும்போது அதற்கான எந்த ஒரு அர்ப்பணிப்பும் அதிகமாக இருக்கும். அவங்க ஒரு மளிகை கடை வச்சுருக்காங்கன்னா ஏமாற்ற மாட்டாங்க. ஒரு பால் கடை வச்சுருக்காங்கன்னா குவாலிட்டியான பாலாக தான் வச்சுருப்பாங்க. அவங்க ஒரு நகைக்கடை வச்சுருக்காங்கன்னா கலப்படம் இல்லாத நகையை சேல் பண்ணுவாங்க. அவங்க வாட்டர் சப்ளை கடை வச்சுருக்காங்க அப்படின்னா தண்ணி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நம்ம மகர ராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய பிஸ்னஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி சொல்கிறேன், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவர்கள், சாதனை படைக்கக்கூடியவர்கள், கட்டிடக்கலையில் ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னா அது மகர ராசிக்காரங்களால் மட்டும்தான் முடியும். ஒரு வீடை பார்த்தோன்னு, ச்சே இந்த வீடு இவ்வளோ அழகாக இருக்கே, இவன் கட்டினவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான் அப்படின்னு நினைக்கிறீங்களே, அந்த சிவில் இன்ஜினியர் மட்டும் கிடையாது, கொத்தனாராக இருக்கட்டும், மேஸ்திரியாக இருக்கட்டும், ஒரு ஆசாரியாக இருக்கட்டும், ஏன் ஒரு பெயிண்டராக இருக்கட்டும், ஒரு எலக்ட்ரீஷியனாக இருக்கட்டும், அதை வடிவமைக்கக்கூடிய எந்த ஒரு நபரும் மகர ராசியாக இருந்தாங்கன்னா அமைப்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்க மனசில் ஒன்று வச்சு வெளியில் ஒன்று பேச தெரியாதவங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே பேசிடுவாங்க. மனசு கள்ள கபடம் இல்லாத நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். பணம் காசு அப்படிங்கிறது நிறையா இருக்கும், மகிழ்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் அடுத்தவர்களுக்கு இவர்கள் செய்வது செலவு அதிகமாக இருந்தாலும் தனக்கு என்று வரும்போது சிக்கன நடைமுறையை அதிகமாக ஃபாலோ பண்ணுவாங்க. இதனாலேயே இவங்க வீட்டுக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது வருங்க. மகர ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களும், திருவோண நட்சத்திரமும் உத்திராடம் நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ஒரு விஷயம் ஓப்பனாக சொல்கிறேங்க, சனி பகவானுக்கு மிகவும் பிடித்தமான ராசி இந்த மகர ராசி. அதே மாதிரி மகர ராசி பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி, குரு பகவான் நீச்சம் பெறுகின்ற ராசி. மகர ராசிக்காரங்க சொல்றத நிறையா பேர் கேட்கவே மாட்டாங்க. ஒரு ஞானம் அறிவு அப்படிங்கிறது அதிகமாக உடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க தான். ஆனால் மகர ராசிக்காரங்க சொல்கிறத மட்டும்தான் வேறு யாரும் கேட்க மாட்டாங்க. மகர ராசிக்காரங்க பேசுறது எல்லாமே உணவு உணர்வு பூர்வமாக இருக்கும். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்வாங்கி பேசுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உள்வாங்கி நம்பகத்தன்மையை ஏற்படுத்தக்கூடியவர்கள் மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்களை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம். ஆனால் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இவங்களை மாதிரி ஒரு அற்புதமான மனிதர்கள் இந்த உலகத்திலே கிடைக்க மாட்டாங்க அப்படிங்கிறத ரொம்ப உண்மையாக சொல்லலாம். மகர ராசி மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியவர்கள் மட்டும் கிடையாதுங்க, அடுத்தவருடைய மகிழ்ச்சிக்கு போராடுபவர்கள். யார் என்ன சொன்னாலும் ஒரு விஷயம் சொல்றேங்க, ஒரு நபர் மகர ராசிக்காரராக இருந்து மேலே வந்து முன்னேறி இருக்காரு அப்படின்னா பல கஷ்டங்களை தாண்டி வந்திருப்பார். மகர ராசிக்காரங்களுடைய அப்பா எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஒரு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, ஒரு சினிமா துறையில் பெரிய வல்லுநராக இருந்தாலும் சரி, எந்த துறை, அரசியல் தாண்டி எந்த துறையில் இருந்தாலும் இவர்கள் முன்னேறுவது என்னவோ தனிப்பட்ட திறமையால் மட்டுமே முன்னேறியிருப்பார்களே தவிர எந்த இடத்துலையும் அவங்களோட ரெஃபரன்ஸ் இவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. அதுதான் உண்மை. இவங்க கட்டுற வேஷ்டியிலேருந்து கட்டுற சேர சேலை வரைக்கும் இவங்களுடைய தனித்தன்மை, அதாவது ஒரு ஸ்டைல் அப்படிங்கிறது இருக்கும், ஒரு மாஸ் அப்படிங்கிறது இருக்கும். வெள்ளை நிறம் கொடுத்து வச்சவங்கங்க.
அவங்க வெள்ளை கலர் போட்டாங்கன்னா அப்படி ராஜா மாதிரி இருப்பாங்க. பெண்களுக்கு மிக மிக சூப்பரான ட்ரெஸ் அப்படின்னா நீலம். நீல கலர் போடும்போது மகர ராசிக்காரங்க பெண்கள் சும்மா அழகாக அப்படி மின்னுவாங்க. பற்கள் மிகவும் அதிகமாக அழகாக இருக்குது. ஒரு நீண்ட நாள் மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம். மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை ஆயுள் பலம் அதிகம் உடையவர்கள். நீங்கள் ஒரு மகர ராசி நபரை கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆயுள் பலம் அதிகரித்து விட்டது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி மகர ராசிக்கு இந்த கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மேபி நீங்கள் சிம்மமோ இல்லை மிதுனமோ கல்யாணம் பண்ணிட்டு ஏமாந்தீங்கன்னா வேணால் சற்று ஏமாற்றம் ஏற்படலாமே தவிர உள்பூர்வமாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நல்லவங்க. இவங்க கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க கூட ஒரு நட்பு வச்சிருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு பெரிய லாபம், அவ்வளோ ஒரு மன சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த மகர ராசிக்காரங்கள்ட்ட ஒரு பிரச்சனை இருக்குங்க. என்னன்னா, அடுத்தவங்க உதவி அப்படிங்கிறது கேட்டால் ஓடி செய்பவர்களாக இருக்கட்டும், ஒரு வாட்டி ஒருத்தங்க வந்து இவங்க மனசுல இறங்கிட்டாங்க, பாசத்தை காட்டிட்டாங்கன்னா இவங்களை மாதிரி அந்த பாசத்தில் போய் வீழக்கூடிய நபர்கள் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. நம்பிக்கை அன்புங்கிறதுல நிறைய ஏமாற்றம். நான் வேணால் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மகர ராசிக்காரங்களுக்கு லவ் ஃபெயிலியர் கட்டாயமாக இருக்கும். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நூறு சதவீதம் லவ் ஃபெயிலியர் அப்படிங்கிறது உண்டு. ஒருத்தங்க நம்ம மேலே கேர் எடுத்தாலே அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. நம்ம மேலே பாசமாக இருந்தால் அவங்களுக்காக என்ன வேணால் செய்வாங்க. எந்த நிலையிலும் தன்னுடைய மனசாட்சியை புரிந்து கொள்ளும் நபர்களுக்காக எந்த விதத்திலும் ஒத்துழைக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க தான். நான் அதனால தான் மகர ராசிக்காரங்களுக்கு எப்போ கோவில் பரிகாரங்கள் சொன்னாலும் சிதம்பரம் கோவிலை ஏன் சுற்றி சுற்றி வரேன் அப்படின்னா, நிறைய மகர ராசிக்காரங்க சிதம்பரம் போய் நல்லா இருந்திருக்காங்க. ஒரு சின்ன விஷயம் இந்த இடத்துல சொல்கிறேன், இதை நல்லா கேட்டு வச்சுக்கோங்க. இந்த வீடியோலேயே முக்கியமான பதிவுகளில் இதுவும் உண்டு. ஒரு நபர், அவருக்கு குழந்தை பிறக்கவே இல்லை. இன்னொரு மகர ராசி நபர், அவருக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது இரண்டு முறை ஆகி ஃபெயிலியர். ரெண்டு முறையுமே பார்த்தீங்கன்னா முதல் மனைவி ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க, இரண்டாவது மனைவி டிவோர்ஸ், கல்யாணம் ஆகி மூணே மாதத்துல டிவோர்ஸ். இது இரண்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் நடந்துருச்சு. அவர் வாழ்க்கை ரொம்ப உடஞ்சி போயிட்டார். மூன்றாவது ஒரு பெண், அரசாங்க வேலை கிடைக்குமா என்கின்ற ஒரு மன ஏக்கத்தில் இருந்த பொண், இவங்க மூணு பேருமே சந்தித்த ஒரு கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில் தான். மூணு பேரும் வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு வேண்டுதலுக்காக இந்த கோவில் போயிருக்காங்க. இப்போ முதலில் சென்ற நபர் அப்படிங்கிறவருக்கும் சரி, குழந்தை பாக்கியம் இங்கு சென்று மூன்றாவது மாதம் தொண்ணூறு நாள் உள்ள பிறந்து பிறந்துச்சு. ரெண்டாவது சென்ற நபருக்கு திருமணம் நடந்து அவருக்கும் குழந்தை பிறந்துருச்சு. மூன்றாவது நபர் அரசாங்க வேலை தேடி சென்ற பெண்ணுக்கு அரசாங்க வேலை இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏன் இவ்வளோ ரியாலிட்டிக்காக சொல்கிறேன், பர்சனோட பேர்லாம் சொல்ல முடியாது, பட் ஏன் இவ்வளோ ரியாலிட்டிக்காக சொல்கிறேன் அப்படின்னா மகர ராசிக்காரங்க இந்த கோவில் போனால் அவ்வளோ நல்லா இருக்காங்க, அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, நிறைய நேரம் இருங்க, என்னைக்கு வேணால் போங்க, நீங்கள் உள்ளுக்குள்ளே நுழையிறீங்க பாருங்கள், அதுவே பாக்கியம்தான். இன்னும் ஒரு சில மகர ராசினியர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, சொல்ல முடியாத சில சுச்சுவேஷன்ஸ், சில அந்தரங்க பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தில்லைக்காளியும் சேர்த்து வணங்குங்க. இந்த கோவிலில் மூன்று விஷயங்கள், நடராஜராக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், தாயாராக இருக்கட்டும், அதே மாதிரி நவலிங்கமாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், ஏன் அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய திருமூலர் விநாயகராக இருக்கட்டும், இந்த கோவிலில் மகர ராசிக்காரங்க ஒரு அரை மணி நேரம் உட்காந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ண முடியும்? அதை இந்த அரை மணி நேரம் வைப்ரேஷன்லேயே சரியாகுதுங்க. வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு படைப்பு இறைவன் மகர ராசினியர்களுக்காக படைத்த கோவில் தான் இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில். இன்னமும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்கள், உங்களுக்கு கோச்சார அமைப்பில் என்ன கிரகங்கள் இருக்குன்னு பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் நாலு மூலையிலையும் நாலு கட்டத்துலையும் கிரகங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்கள். அதை வைத்துக்கொண்டு இந்த கோவிலுக்கு இந்த டைம் இந்த டேல ஆப்டாக போகலாமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், மகர ராசிக்காரங்களுக்காக நிறையா விஷயம் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, பார்ட் டூவில் கண்டிப்பாக சொல்கிறேன். மகர ராசினியர்களே, நீங்கள் அன்பாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்தவர்களும் அன்பாக உங்கள் மேலே இருக்கணுங்கிற எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கோங்க, நம்பர் ஒன். நம்பர் டூ, எப்போதும் பணம் என்கின்றது ஒரு விஷயத்தை நீங்கள் பெருசாக பொருட்டாக எடுத்துக்கிறதுனாலும் அடுத்தவங்க உங்களை சுற்றி உள்ளவங்க பணத்துக்காகவும் பொருளுக்காக தான் உங்கள்கிட்ட பழகுறாங்கங்கிறது ரெண்டாவது புரிஞ்சுக்கோங்க. லாஸ்ட் ஒரு விஷயம் என்னென்னா, அன்பை தேடி ஓடாதீர்கள். கண்டிப்பாக உங்களை பிடித்திருந்தா உங்கள் மேலே அன்போட உண்மையாக உங்களை தேடி வருவாங்க. இது நிதர்சனம். அதுக்கு உங்கள் சுயஜாதகம் ஒத்துழைப்பு அளிக்கும். உங்களுக்கு நல்ல தசாபுத்தி, நல்ல கோச்சார அமைப்பு இருந்தால் உங்களுக்கு தேவையான நபரோ இல்லை ஒரு பெண்ணோ உங்களை தேடி கண்டிப்பாக வருவாங்க. உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமாக, நான் இப்போ ஒரு சும்மா ஒரு கிளான்ஸ் தான் சொல்லியிருக்கேன், சொல்லப்படாத சில ரகசியங்களோட வரேன். அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசினியர்களே, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். மேலும் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், சுய ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.